இனம், மதம், கலாச்சாரம் ஆகியவற்றை கடந்து தேசத்தின் மீதான அன்பையும் மக்களிடையே ஒற்றுமையையும் வெளிப்படுத்துவோம் என நெகிரி செம்பிலான் மாநில இஸ்லாம் அல்லாத விவகாரத்துறைக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் தியோ கோக் சியோங் அறிவுறுத்தினார். இங்கு சிரம்பான் மினவுதல் தேவாலயம் ஏற்பாட்டில் நெகிரி செம்பிலான் மாநில சர்வ சமய மன்றத்தின் ஆதரவோடு நடைபெற்ற மலேசிய தின கொண்டாட்டத்தை டேக் இங்கு சிரம்பான் மினவுதல் தேவாலயம் ஏற்பாட்டில் நெகிரி செம்பிலான் மாநில சர்வ சமய மன்றத்தின் ஆதரவோடு நடைபெற்ற மலேசிய தின கொண்டாட்டத்தை தொடக்கி வைத்து பேசிய பஹாவ் சட்டமன்ற உறுப்பினருமான தியோ, இன சமய வேறுபாடுகளை கொண்ட மக்களிடையே சகிப்புத்தன்மை ஒற்றுமையை வலுப்படுத்தும் நோக்கத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்ச்சிக்கு மாநில அரசு மானியமாக பதினைந்து ஆயிரம் ரிங்கிட் வழங்குவதாக கூறினார். இதே நிகழ்வில் மேலும் ஒரு சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்ட மாநில கலை, கலாச்சார, பண்பாடு மற்றும் சுற்றுலாத்துறை அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் நிக்கோல் தான் அவரின் புக்கிட் கெபாயாங் சட்டமன்ற தொகுதி சார்பாக மூன்றாயிரம் ரிங்கிட் வழங்குவதாக கூறினார். மலேசியர்கள் என்பதுதான் நமது அடையாளம். மொழி, மதம், சமயம், கலாச்சாரம், பண்பாடு என நாம் வேறுபட்டிருந்தாலும் ஒற்றுமை என்ற ஒற்றை சொல்லில் அனைவரும் மலேசியர்களாக ஒன்றுபடுவோம் என கூறினார். இந்நிகழ்ச்சிக்கு தலைமையேற்ற சிரம்பான் மினவுதல் தேவாலய தலைமை ஃபாதரியார் ஜேவியர் ஹென்ட்ரூ கூறினார். இதனிடையே இந்நிகழ்ச்சியின் இனம் மற்றும் மதங்களுக்கு இடையில் ஒற்றுமையை வலுப்படுத்த இங்கு திரண்டு வந்துள்ள இந்து, கிறிஸ்தவ, பௌத்தம், சீக்கியர், பஹாய் மற்றும் அனைத்து மதத்தினர்களுக்கும் அதன் ஏற்பாட்டு ஒருங்கிணைப்பாளர் திருமதி சுமத்திரா நன்றி தெரிவித்துக் கொண்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு வருகையாளர்களாக மாநில இந்து சங்க தலைவர் சிவஸ்ரீ டாக்டர் ஆனந்த கோபி சிவாச்சாரியார் மற்றும் இதர சமய தலங்களின் தலைவர்களும் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்றைக்கு நம் வினவுதல் தேவாலயத்தில், அதாவது விசிட்டேஷன் சர்ச் சிரம்பானில் மலேசியா டேயொட்டி நம்ம ஒரு நிகழ்வை நடத்தினோம். அந்த நிகழ்வு தர தலைப்பு வந்து ஹார்மோனியை பற்றி பேசினோம். தலைப்பு அதில் வந்து பங்கெடுத்தவர்கள் ஒய்பி தியோ மற்றும் ஒய்பி நிக்கோல் தான். இவங்க ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க. மக்கள் ம மக்கள் கூட்டம் ஒரு இரநூறு பேருக்குள்ளே வந்திருந்தாங்க. அதில் வந்து பல இன மக்கள் எல்லாம் வந்திருந்தோம். நட நடனம் குழுக்கள்லாம் நிறையா வந்து வந்து கலந்துட்டாங்க. எல்லா மத சார்ந்தவர்களும், அதே வேளையில் மத சார்ந்த தலைவர்களும் நெகிரி செம்பிலான் ஒட்டி சிக்கியர்கள், தௌயிசம், புத்திசம், அப்புறம் ஹிந்து, அப்புறம் ஹிந்து சங்கத்தில் உள்ளவங்க, அப்புறம் பஹாய், அப்புறம் நம்ம கிறிஸ்தவ மக்கள் அனைவரும் இதில் கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப சிறப்பாக இந்த நிகழ்வு. அவங்க ரெண்டு பேரும் எண்ணியம் சேர்த்து மூணு பேரும் நாங்கள் வந்து ஒரு சொற்பொழிவு சொற்பொழிவில் ஒரு பேச்சாற்றினோம். அதுக்கு பின்பு ந- நடனம் நடனம் பின்பு அப்புறம் நம்ம வந்து இந்த ப சாப்பாடில் உணவில் கலந்துக்கிட்டோம். இது என்ன இந்த குறிக்கோள் தான், இதனுடைய க அடிப்படையான காரணம் என்னவென்றால், மக்கள் தொடர்ந்து இந்த வாழ்க்கையில் வந்து நம்ம கிறிஸ்தவர்கள் என்று சொல்றது மட்டுமல்ல, எல்லா மக்கள் இனமும் இது மலேசியா தினம் என்று சொல்லும் பொழுது உரு உணைந்து உ- இ- இணைந்து நம்ம வந்து இதில் வந்து பங்கெடுக்கிறதுக்கு தான். அது நம்ம வாழ்க்கையை வந்து எப்படி அஹ், சிறப்பாக நம்ம வந்து மடானி அஹ், மலேசியா மடானின்னு சொல்கிறோம்ல, அது என்ன அர்த்தம்? நம்ம ஒன்றித்திருக்கிறது தான். ஒரு சமுதாயம், ஒரு கிரு ஒரு ஒரு மக்கள். இதில் இந்த அடிப்படையில் தான் நம்ம எப்படி சம சமத்துவ அஹ், உறவை ஏற்படுத்துறது. அது அடிப்படையானது உறவு தான். இந்த உறவு, அன்பு, அஹ், அஹ், சமாதானம், அமைதி, இதை ஏற்படுத்துறதுக்கு தான் நம்ம வந்து இதை ஒரு சின்ன முயற்சி. இதை இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன் இந்த முயற்சியில் எல்லாரும் கலந்ததற்காக. இதுக்கு தொடர்ந்து இறைவன் நம்ம எல்லாம் பாதுகாத்து இந்த வழியில் நடத்துறதுக்காக நான் வேண்டிக்கிறேன், பிரார்த்திக்கின்றேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
ஓகே, எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம சர்ச் ஆஃப் விசிட்டேஷனில் வந்து ஹரி மலேசியன்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து ஆக்சுவலி சர்ச் ஆஃப் விசிட்டேஷன் வந்து நம்மளுக்கு ஒரு மினிஸ்ட்ரி இருக்குது. அந்த மினிஸ்ட்ரி வந்து பீமியான்னு சொல்லுவோம். So PIMIA means Parish Ministry of Ecumenical and Inter Religious Affairs. So இந்த மினிஸ்ட்ரி வந்து அஹ், என்ன செய்யணும்னா வந்து எல்லா மதத்தையும் வந்துட்டு ஹார்மனி, ஒரு யூனிட்டின்னு ஒரு ப்ரோக்ராம் வச்சு நம்ம நிறையா ப்ரோக்ராம்ஸ் செய்வோம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ப்ரோக்ராம் ஆக்சுவலி ஹரி மலேசியாக்கு. ஸோ நம்ம எக்ஸ்பெக்டட் க்ரௌட் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு two hundred fifty above people வந்திருந்தாங்க ஃப்ரம் ஆல் ஃபேத். நம்மளோட குருத்வாரா, from the Hindu temple, Taoist group, Buddhist, even the Bahai. So நிறைய பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் நம்மளுக்கு நிறைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் இருந்துச்சு. And then Y B Theo and Y B Nicole கூட வந்தாங்க, and they also very happy with the program. நிறைய குட் ரிமார்க்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஸோ I really hope இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்னு இன்னும் நிறையா நம்ம செய்வோன்னே நான் வந்து எதிர்பார்க்குறேன். So thank you very much.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.